நிரல் நிறை அணி. நிரல் என்றால் வரிசை, நிறை என்றால் நிறுத்துதல் என்று பொருள். அதாவது சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். மீண்டும் கூறுகிறேன், சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே பொருள் கொள்ளும் முறை. அதாவது சில சொற்களை முதலில் ஒரு வரிசையில் வைத்து அச்சொற்களோடு தொடர்புடைய சொற்களை அடுத்த வரிசையில் முறை மாறாமல் சொல்வது நிரல் நிறை அணி எனப்படும். நிரல் நிறை அணிக்கு எடுத்துக்காட்டாக திருக்குறள் ஒன்றை பார்ப்போம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கையானது அன்பும் அறமும் உடையதாக இருந்தால் அந்த வாழ்க்கையில் பண்பும் பயனும் அதுவே ஆகும். இந்த குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொற்களை முறைபட கூறியுள்ளமையால் இது நிரல் நிறை அணி ஆகும். நிரல் நிறுத்து இயற்றுதல் நிரல் நிறை அணியே என்று தண்டி அலங்காரம் கூறுகிறது. நன்றி.